கேளு, உண்மையான பேர் சொல்லக்கூடாது, வேற மாத்தி சொல்லிடுவோம்.
கணக்கு எப்படி எப்படி மாத்திரம்?
என் பேர் குப்புசாமி, உன் பேர் ராமசாமி.
என்ன கலக்கின்றார்கள்?
குப்பசாமி,
ராமசாமி.
கலந்து வரட்டும்,
ராமசாமி,
என் பேர் குப்புசாமி, உன் பேர் ராமசாமி.
கலந்து வரட்டும்.
ராமசாமி, குப்பசாமி, ராமசாமி.
குப்புசாமி. குருதேவா, குருதேவா,
பெயரை கேட்டால் பெயரை திரும்ப மறந்து விட்டாய்.
குருதேவா, உங்களுக்கு தொண்டு செய்தோம் அல்லவா, அதனால் எங்கள் பெயரையே மறந்து விட்டோம். முன் நினைவாகவே இருந்து விட்டோம்.
என்னடா பண்ணுவ?
நாங்கள்
மறந்திருப்பார்கள், மறந்திருப்பார்கள்.
நல்ல காலம் உன்னையே மறந்து விடாதே, இங்கேயே நின்று விடாதே.
மறக்க மாட்டேன், நின்று விட மாட்டோம்.
சரி சரி, இப்பயாவது பெயரை சொல்.
என் பெயர் குப்புசாமி.
என்னடா குப்புசாமி கப்புசாமி என்று ஒரு பெயர், இதுவும் ஒரு பெயரா? சரி, ஏதோ வெற்றி துளைத்து விட்டாய். இப்பொழுதே உன் பெயரை சொல்லி இந்த செடியை நடுகின்றேன். ஓம் சக்தி. குப்புசாமி குப்புசாமி குப்புசாமி.
Order order order.
அது வேறு, இது வேறு.
இது
ஏன்பா எனக்கு அங்க வேலை செஞ்சு அதே நினைப்பா போச்சு எனக்கு.
வேறு
இது மந்திர தந்திர மாயாஜால வித்தை. அது எந்த இடம் தெரியுமா?
நீதிபதி
ஆம், நீதிமன்றம். ஆகையினால் அந்த வழக்கு நமக்கு தேவையில்லை. இப்பொழுதே உனக்கு செடி குப்புசாமி. ஓம் சக்தி. இரண்டாவதாக உன்னை பார்த்தால் நல்லவனாக தெரிகிறது. வா வா.
மிகவும் நல்லவர்.
ஆம், உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர் இல்லை இல்லை குருதேவா, பயம் பயம் பயம்.
மறந்து விட்டானா? ஓ, பயத்திலே மறந்து விட்டீர்கள்.
உண்மை உங்கள் முகத்தை பார்த்தா பயமாகுது.
சரி சரி சரி.
ஐயோ, என்னோட பெயர் ராமசாமி.
உன்னுடைய பெயரை சொல்.
ராமசாமி.
ராமசாமி. ஓம் சக்தி.
என்னடா பாயில தலை சுத்தி வைக்கிறார்
அதுதான் மந்திர தந்திரம். <laughs> மூன்றாவதாக ஒரு செடி இருக்கின்றது, எதற்கு தெரியுமா?
குருதேவா? அது எதற்கு?
அடியேனுக்காக.
அத பக்கத்துல சிசினு ஒண்ணு வைய முதல்ல.
வேண்டாம், குருவாக இருந்தாலும் சரி, ஒருவேளை நான் உங்களை சோதிக்க நினைத்து விட்டால் நீதி பொதுவானது, யாராக இருந்தாலும் சரி.
ஓ உண்மை
ஆகையினாலே உங்கள் நம்பிக்கைக்காக, நீங்கள் என்னை நம்ப வேண்டும் என்பதற்காக என்னுடைய உயிரையும் இதை பதிக்க செய்ய போகிறேன். ஜெய் மகாளி. ஓம் சக்தி. ஜெய்.
ஜக ஜக லகலகா ஜக.
ஓம் சக்தி. என்னை கண்டால் தூசி துரும்பு கூட என்னை பார்த்து நடுங்கும்.
அணியில உட்காருன்னு கேக்குறியா?
பார்த்தாயா, அவ்வளவு பயம்.
பயமா தாங்குது குருதேவா, பயம்.
சரி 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 சரி. ஆமாம், இவ்வளவு நேரமாக உங்களுக்கு நான் மந்திரத்தை கற்றுக் கொடுத்தேன் அல்லவா?
ஆமாம் ஆமாம்.
என் உடல் அயற்சியாக இருக்கிறது. ஆகையினாலே அதோ தெரிகிறது பா தடாகம்.
எந்த தடாகம்?
அந்த செஞ்சி பக்கத்துல இருக்கிற அந்த தடாகமா?
இல்லை,
அல்ல, தடாகம் என்றால் என்ன?
குளம்
அந்த குளத்திலே சென்று நான் நீரோடி விட்டு வரப்போகிறேன். அது வரையிலும் இந்த மந்திர கோலை பூஜை அறையிலே வைத்து விட்டு செல்வேன்.
வரையில்
யாராவது மறந்தும் அதை தொடக்கூடாது.
அப்படி தொட்டால்
மந்திரக்கோள், இந்த மந்திரக்கோள்,
ஆம்,
தொட்டால்
மந்திர தந்திரம் உள்ள கோல், மாயாஜால கோல் அதுதான்.
மந்திரக்கோள்
தவறு எடுத்தால் விபரீதம் ஏற்படும்.
குருதேவா தொடமாட்டோம் தொடமாட்டோம்.
தொடக்கூடாதே சொன்னது ஞாபகம் இருக்கிறதா?
ஞாபகம்.
இப்பொழுதே சென்று வருகிறேன்.
ஆகட்டும் சாமி, ஆகட்டும் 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 ஆகட்டும்.
ஜெய் மகாளி. ஓம் சக்தி.
டேய் பசங்களே, பத்திரமா பாத்துக்குங்க.
சரி சரி, ஆகட்டும் குருதேவா,
சரியா?
சர்வ ஜாக்கிரதையா காவல் இருப்புங்க, அவன்
பத்திரமா பாத்துக்குங்க.
ஆகட்டும். சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
தொடமாட்டோம். ஐயா, மந்திரத்தை வைத்து விட்டு சென்று விட்டார் மந்திரவாதி.
கனகே, சரி.
நீராடி விட்டு வரும் வரையில் அவன் என்ன செய்ய வேண்டும்? அவன் உயிரை பைத்து வைக்கிறான், அவன் உயிரை பைத்து வைத்திருக்கிறான். முதலில் இந்த செடியை பிடுங்குவோம், அவனை நான் அழிக்கிறேன். நீ அந்த மந்திர கோலை எடு.
கனகே கனகே, குரு துரோகம் எப்பொழுதுமே செய்யக்கூடாது, தவறு.
என்ன நான் சொல்றது கேளுங்க. நம்ம வேலை முடியுமா முடியக்கூடாதா? விவசாய வேலை முடியுமா முடியக்கூடாதா? மந்திரத்தை தானே கத்துக்க வந்து இருக்கோம்.
ஆயிரம் வேலையும். ஆமா, அப்படி அவன் மந்திர கோலை எடுத்தால் தான்
மந்திரத்தை கத்துட்டல, நீ எடு, நான் உயிரை நான் எடுக்கிறேன்.
அவனை புடங்க வேற.
எடு எடு எடு.